பிரியமான சகோதரனே சகோதரி, கடினமானவைகள் கடந்து போகும் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் 31:24. அன்று ராத்திரியிலே தேவன் சீரியா தேசத்தான் ஆகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கை இரு என்றார். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கடினமானவைகள் சில காரியம்லாம் உங்களை அடிமைப்படுத்தி உங்களை கடினமாக கரராக வச்சிருக்கும். சில காரியம் உங்களை டாமினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும். பாருங்க, லாபான் யாக்கோபை டாமினேஷன் பண்ணி பெரிய கோடீஸ்வரன் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி அவனை வேலை வாங்கிட்டே இருந்தான். ஆனால் ஆண்டவர் அவனை முன்குறித்து அந்த கடினமானதை அப்படியே தூக்கி அவனை விட்டு எடுத்து போட்டார். லாபான் எப்படியாவது அவனை மறுபடியும் கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு போறான். ஆண்டவர் சொல்றாரு, இந்த பார், அவன்கிட்ட நன்மையை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை என்னெல்லாம் நெருக்கிட்டு இருக்கோ, யாரெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் உங்களை அடிமைப்படுத்தி கடினப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, யார் மூலமா நீங்க கடினமா இருக்கீங்களோ, யார் மூலமா சில வேதனை வருதோ, யார் மூலமா சில கடினத்தின் கட்டுக்கள்ல நீங்க இருக்கீங்களோ, ஆண்டவர் சொல்றாரு அதெல்லாம் கடந்து போயிரும். உன்னை கடினப்படுத்துறவங்க உன்னை சமாதானமா தான் பேச வருவாங்களே தவிர உன்னை மறுபடியும் கடினப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. நீ விடுதலையாவாய். கடினப்படுத்துகிறவர்கள், கடினமானவைகள், உன்னை கட்டி வைத்திருக்கிறவைகள் கடந்து போகும் என்று சொல்லி ஆவியானவருக்கு தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.